Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம கல்யாண வீடு ஸ்டைல் bread ஹல்வா செய்வோம். டேஸ்ட்டில் அப்படியே இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் இப்போ வந்துட்டு ஒரு ஏழு ஸ்லைஸ் பிரெட் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் உள்ள ஓரங்கள் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் வந்து bread ஹல்வா பண்ண போகிறேன். அதனால் வந்து ஏழு ஸ்லைஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரெட்டோட அளவில் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. நம்ம இந்த மாதிரி ப்ரெட்டோட ஓரங்களை வந்து வேஸ்ட் பண்ணிட வேணாம். மிக்சரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு நம்ம வந்து பிரெட் க்ரம்ஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஸ்நாக்ஸ்லாம் செய்யும் போது. இந்த ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி நீளமாக வந்து கட் பண்ணிக்கலாம். இதே அளவுக்கு கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். கடாயில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம ப்ரெட்டை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் டீப் ஃப்ரையும் பண்ணலாம், இல்லை வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இல்லை நெய் ஊற்றி ஷாலோ ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ப்ரெட்டை வந்து சேர்த்துக்கோங்க. கடாயோட அகலத்தை பொறுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ப்ரெட்டு வந்து நல்லா வந்து எண்ணெய் குடிக்கும். இப்போ ஒரு சைடு கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிருக்கும். இப்போ பிரட்டி போட்டுக்கலாம். ரொம்ப வந்து கரிஞ்சிடக்கூடாது. நல்லா பொன்னிறமாக செவந்து வர அளவுக்கு நல்லா பொரிச்சு வந்து எடுத்துப்போம். பொன்னிறமாக செவந்து வந்து வந்துடுச்சு. இதை வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணும் போது ஒழுங்காக வந்து ப்ரெட் வந்து இந்த அளவுக்கு வந்துட்டு ஃப்ரையாக வந்து ஆகாது. ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆகும், ஒரு சைடு வந்து அப்படியே வந்து இருக்கும். அதனால தான் வந்து டீப் ஃப்ரை வந்து பண்ணுறோம். நிறைய எண்ணெய் ஊற்றலை, கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றி வந்து பண்ணுறேன். பொரிச்ச ப்ரெட்டை வந்துட்டு கொஞ்சம் டிஷ்யூ பேப்பரில் வந்து போட்டு வச்சுக்கோங்கன்னா எக்ஸஸாக இருக்கிற அந்த ஆயில் எல்லாமே வந்து அது வந்து இதாயிரும். இந்த மாதிரி ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் போட்டிங்க அப்படின்னா சட்டுன்னு வந்து செவந்து வந்துடும். எண்ணெய் ரொம்ப வந்து குடிக்காது. நல்லா பரட்டி பரட்டி போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிற எல்லா ப்ரெட்டையும் இந்த மாதிரி பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இதே போல் எல்லா ப்ரெட்டையும் வந்து பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ நம்ம எல்லா ப்ரெட்டையும் இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக நல்லா பொன்னிறமாக வந்து பொரிச்சு வந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம செஞ்சுருவோம். இப்போ கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துப்போம். நெய் ரொம்ப அதிகமாக சேர்க்கணும். நம்ம ப்ரெட் வேறு ஃபுல்லாக எண்ணெயில் வந்து பொரிச்சிருக்கிறோம், ரொம்ப எண்ணெயாக இருந்திருக்கும். கொஞ்சமாக நெய் இருந்தால் போதும். இப்போ நெய் நல்லா உருகிடுச்சு. கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு வந்து எடுத்து வச்சிருக்கோம், அதை வந்து சேர்த்துப்போம். இப்போவே கட் பண்ணி வச்சுக்கிற பாதாம் பருப்பும் சேர்த்துக்கலாம். நம்ம நட்ஸ் வந்து நிறைய சேர்க்கும், அந்த க்ரன்ச்சி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எதுனாலுமே சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வந்து வறுத்து வந்து எடுத்துப்போம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்து செவந்துருச்சு. இது கூட வந்து கொஞ்சமாக வந்து கிஸ்மிஸ் பழமும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வறுத்து வந்து விட்டுப்போம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக செவந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ எல்லா நட்ஸையும் எடுத்தாச்சு. இது ஃபைனலாக சேர்த்துப்போம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்துருக்கேன், அதை வந்து சேர்த்துப்போம். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு கப் சீனிக்கு ரெண்டு கப் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். சீனி நல்லா கரைஞ்சி வந்து வரட்டும். பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. நல்லா கரைஞ்சி நல்லா பிசு பிசுப்பான பதத்துக்கு வந்தால் மட்டும் போதும். இப்போ சீனி வந்து நல்லா வந்து கொதிச்சு வந்து வந்துருச்சு. இந்தளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு மூணு ஏலக்காய் வந்து தட்டி வந்து வச்சிருக்கு, அதை வந்து சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ நல்லா கொதிச்சு நல்லா பிசு பிசுப்பான பதத்துக்கு மட்டும் வரட்டும். கம்மி பதம் தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு லைட்டாக எடுத்து நம்ம இந்த மாதிரி தொட்டு பார்த்தோம்னா நல்லா பிசு பிசுப்பாக வந்துருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கம்மி பதம் எதுவுமே தேவையில்லை. நல்லா பிசு பிசுப்பாக இருந்தால் மட்டும் போதும். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சிடலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுக்கிற ப்ரெட் எல்லாத்தையுமே இதை வந்து சேர்த்துடலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்துட்டுப்போம். அந்த ப்ரெட் எல்லாமே சீனி பாகம் நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லா சாஃப்டாகி வரணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்து விட்டுப்போம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ப்ரெட் நல்லா சாஃப்டாகி இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கு பாருங்கள். தண்ணி வந்து ரொம்பவும் சேர்த்துடக்கூடாது. அப்புறம் ரொம்ப வந்து சாஃப்டாக வந்து கொல கொலன்னு இருக்கும், நல்லா இருக்காது. ரொம்ப தண்ணி கம்மியாக இருந்துச்சுனாலுமே ப்ரெட் நல்லா சாஃப்டாக அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாகி வராது. இந்த அளவுக்கு ஆயிடணும். நம்ம இப்படியே வந்து சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். நம்ம இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துனா இன்னும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு காய்ச்சின பால் வந்து சேர்க்குறேன். அது பசுமால் சேர்க்க நல்லா வாசமாக வந்துருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்பவும் பால் சேர்த்துட வேண்டாம். உங்கள் ப்ரெட்டோட அளவுகளை பொறுத்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்துட்டுப்போம். பால் எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகி வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம சேர்த்த பால் எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு இருக்கும் போதே இப்போ நம்ம வறுத்து வச்சுக்கிற நட்ஸ் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம சுட சுட சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கல்யாண வீடு ஸ்டைலில் அப்படியே வந்துருக்கும். செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ நம்ம நல்லா சுட சுட சர்வ் பண்ணிடுவோம். இப்போ நம்முடைய bread halwa ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாண வீடு ஸ்டைலில் அதே மாதிரி இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இந்த மாதிரி பிரெட் வச்சு நிறைய ஸ்நாக்ஸ் வந்து போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.